அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் தலைமை அலுவலகத்தில் மக்கள் போராளி வெண்ணெய் டாக்டர் ஏ ரவி அவர்கள் நிறுவனர் மாநில தலைவர் அவர்கள்
உனக்குள்ள அகத்துக்குள்ள என்ன அழகு இருக்கு, அதை என்ன செய்ய முடியும்? மக்களை எப்படி நேசிக்க முடியும்? முதல்ல நீங்க மக்களை நேசிங்க, மக்கள் உங்களை நேசிக்க பழகுங்க. நான் எல்லாரையும் வெறுப்பேன், எவனையும் பார்க்க மாட்டேன், நான் யோகா பார்ப்பேன், எனக்கு இதெல்லாம் இருக்கு.
கர்ம வீரர் முன்னாள் முதலமைச்சர்
அப்ப எப்படி உங்ககிட்ட வருவாங்க?
காமராஜர் அவர்களின் பிறந்த நன்னாளில்
வாய்ப்பே இல்லை. எல்லாருமே அதை விட்டுடுங்க. ஒரு கனிவான இடத்துல நம்ம இருக்கிறோம். நமக்கு தேவையானதெல்லாம் இருக்கு.
அவரை பற்றி சிந்தனை உரை நிகழ்த்தினார்.
நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எது பிரிக்குது?
அப்போது
யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, எங்கேயோ ஒன்று எதையோ சொல்றான், அது உண்மை நம்ப.
வழக்கறிஞர் பி வி செந்தில் முருகன் மாநில பொருளாளரும்,
வாட்ஸ்அப்லாம் இப்போ இப்போ வந்து ஏஐ அனிமேஷன்லாம் வந்துருச்சு, பார்த்துருக்கீங்களா?
வி தங்கமணி வழக்கறிஞர்
உண்மை மாதிரியே இருக்கும், ஆனால் பொய். என் ஒய்ஃபு கூட அடிக்கடி என்ன கேட்குறது, அம்மா நம்பாத,
மாநில பேச்சாளர் மற்றும் மாநில செயலாளர் அவர்களும்,
உண்மை இதை நம்பாத, இதை பாருங்க, இதை பாருங்க, இதை பாருங்க, நீ பார்த்துருக்கமா, தயவு செஞ்சு நம்பாத.
மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் மற்றும் மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவர் அருள்ஜோதி அவர்களும்,
எது பொய் எதுன்றது நீங்க தான் உணரணும். மெய்யும் உள்ள இருக்குது, பொய்யும் உள்ள இருக்குது.
மாநில துணைத் தலைவர் மற்றும் மாநில மருத்துவ அணி தலைவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்களும்
அதை உணர்ந்தா உங்களுக்கு தப்பு வராது. அதை நீங்க பயன்படுத்தணும். இந்த நேரத்தில் நிறைய டைம் நான் எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட பேசிட்டேன். காமராஜர் பற்றியும் பேசிட்டேன், இயக்கத்தை பற்றி சுருக்கமாக சொல்லியிருக்கேன்.
மற்றும் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் பி என் ஜெகபதிராமன் செயல் வீரர் அவர்களும், வடசென்னை மாவட்ட தலைவர் S Sai S K Kannan அவர்களும், தென்சென்னை மாவட்ட தலைவர் எஸ் அண்ணாமலை அவர்களும் மற்றும் ஏனைய பிரமுகர்களும் மாநில செயலாளர்களும்
நான் யாரையும் குறை சொல்றதுக்காக நான் சொல்லலை. அவரவர்கள் உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அவரவருடைய வளர்ச்சி இருக்கும். அதனால நீங்க எல்லாருமே உண்மையாக இருங்க, உழைங்க. உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான திறமை எல்லாமே வெளிப்படும். வண்ணை ரவி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. வண்ணை ரவின்றது வந்து ஒரு கருவி தான், ஒரு டூல், அவ்வளவுதான். திறமையோட நீங்க தானே வளரணும்.
உடன் மத்திய சென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவி எஸ் சோபியா மாதவி அவர்களும் மற்றும் ஏனையோர்
நான் வந்து தள்ளிக்கிட்டே இருக்க முடியாது, புஷ் பண்ணிக்கிட்டே எவ்வளோ காலத்துக்கு நான் பண்ண முடியும்? புஷ் பண்ணுறதுக்கு இங்கே உங்களை நீங்க தான் டெவலப். யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ சாப்பிட முடியுதோ அதை சாப்பிடுங்க.
ஏனையோர்களுடன்
எனக்கு இவ்வளோ தாங்க முடியும், எனக்கு டைஜஷன் ஆகல, லிவர் ப்ராப்ளம் சாப்பிடாத உட்காருங்க.
எஸ் சுரேஷ்குமார் மாநில செயலாளர் அவர்களும்,
இவ்வளோதான் விஷயம். முடிகிற அளவுக்கு பண்ணுங்க.
ஏ லூர்துசாமி தொழில்நுட்ப தலைவர் அவர்களும்,
வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கு ஒன்றுபட்டால் ஒன்று வாழும், ஒற்றுமை நீங்கிடு அனைவருக்கும் சாகும். அதுதான் அது வந்து ஸ்லோகனாக ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம், எப்போ ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம், எனக்கு தெரியும்.
வடசென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவி சித்ரா அவர்களும் மற்ற ஏனையோரும் கலந்து சிறப்பித்தனர்.
அதனால வெற்றி பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாம் எடுப்போம். வாழ்க காமராஜர் புகழ் ஓங்குக என்றென்றும். இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் மக்கள் மனதில் அவர் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக நிச்சயமாக இருப்பார் என்று கூறிக்கொண்டு, இத்தனை நேரம் பொறுமையாக நிதானமாக என்னுடைய பேச்சை கேட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாங்க. இது பண்ணிட்டீங்களா? அதெல்லாம் கேட்கறதுக்கு தான் ஆள் இருக்குது, பேசுறது ஆள் இல்லை. வேணாம், வாங்க.
மத்திய சென்னை மாவட்டத்தில் இது மாவட்டம் இருக்கிறதுனால காமராஜருடைய புகழை போற்றும் அளவில் நம்முடைய மத்திய சென்னை மாவட்ட தலைவர் திரு ஜெகஜீவன் ராம் அவர்கள் இந்த மாலையை நம்முடைய கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு அணிவித்து அவருக்கு புகழஞ்சலி செலுத்துவார்.
இல்ல, இல்ல, அதே மாதிரி, இல்ல, அதே மாதிரி.
இல்லை இல்லை கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு. சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம், அவரை மறைக்காம.